மதிப்புக்குரிய seeman அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நடிகர் rajinikanth நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் seeman naam tamilar கட்சி மூன்றாவது இடத்தை பிடித்ததோடு தமிழ்நாட்டின் மாநில கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவெடுத்துள்ளது. இதற்கு நடிகர் rajinikanth அவர்கள் சீமானுக்கு வாழ்த்துக்கள் என்று சென்னை விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு சீமானுக்கு வாழ்த்து தெரிவித்து தமிழ் தேசிய அரசியலில் மிகப்பெரிய வரலாற்றை பதிவு செய்த செந்தமிழன் seeman அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி மாநில கட்சியாக உருவெடுத்து தமிழ் தேசிய அரசியலில் ஒரு வரலாற்றை பிடித்தது. இதற்கு rajinikanth அவர்கள் சீமானுக்கு வாழ்த்து தெரிவித்தார். நடிகர் rajinikanth நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் seeman naam tamilar கட்சி மூன்றாவது இடத்தை பிடித்ததோடு தமிழ்நாட்டின் மாநில கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவெடுத்துள்ளது. இதற்கு நடிகர் rajinikanth அவர்கள் சீமானுக்கு வாழ்த்துக்கள் என்று சென்னை விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு சீமானுக்கு வாழ்த்து தெரிவித்து தமிழ் தேசிய அரசியலில் மிகப்பெரிய வரலாற்றை பதிவு செய்த செந்தமிழன் seeman அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி மாநில கட்சியாக உருவெடுத்து தமிழ் தேசிய அரசியலில் ஒரு வரலாற்றை பிடித்தது. இதற்கு rajinikanth அவர்கள் சீமானுக்கு வாழ்த்து தெரிவித்தார்.